பிடியதன் ஒரு உமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். செப்டம்பர் 12ஆம் தேதி பக்கம் பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை இருந்துட்டுருக்கு. ரொம்ப முக்கியமான யாத்திரை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு, தைப்பூசத்தப்போ அதுக்கு முன்னாடி வந்து மலேசியா பிரயாணம் இருக்குது. இந்த மலேசியாவில் பத்திகேஃப் முருகனுடைய தரிசனம். எத்தனை பேர் இந்த முருகனை பார்க்கணுன்னு தவமாக தவமாக இருப்பீங்க இல்லையா? அவங்கெல்லாம் நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய 9952306111 இந்த நம்பருக்கு ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற நம்பருக்கு கூப்பிட்டாலும் அவங்க வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பிரசன்னம் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், பிரசன்னம் நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் லேட்டாக தான் அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட்லாம் இப்போ ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் அப்பாயின்மெண்ட்டாக பண்ணியாச்சு. எனக்கு குயிக்காக அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும் சார், எத்தனாந்தேதி அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும்? வாட்ஸ்அப்பில் இந்த கீழே இருக்கக்கூடிய 111 நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9952306111 குயிக்கஸ்ட் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். செப்டம்பர் 6 வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல ரொம்ப அற்புதமாக திருமுருகன் திருவிழா நடக்கிறது. நிறையா பேர் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வர முடியாதவங்க, வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்க தன்னுடைய பெயர் நட்சத்திரம் கொடுத்து கொண்டிருக்கார்கள். நிறைய பேர் ஸ்பான்சரும் பண்ணுறா. சார் நான் வந்து அன்னதானத்துக்கு ஏற்றுக்கிறேன் சார், இத்தனை பேர் பண்ணுறேன், ஃப்ரீ என்ட்ரியாக பண்ணுறேன், நான் வந்து அபிஷேகத்துக்கு ஏற்றுக்கிறேன் சார், ஹோமத்துக்கு ஏற்றுக்கிறேன் சார் அப்படின்னு நிறையா பேர் வந்து அதுக்கு புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய பேர் நட்சத்திரங்கள் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக 9790991004 அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். வர முடியாதவர்கள் நீங்கள் உங்கள் பேர் பதிவுகள் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல அர்ச்சனை பண்ணும்போது உங்களுடைய பெயர்கள் வாசிக்கப்படும். இன்றைய தினத்தில் நம்ம வந்து நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நாள் வந்து எனக்கு சாதகமாக இருக்கா, எனக்கு பாதகமாக இருக்கா பாருங்கள். மாதம் இப்போ 2025 பலன் ஆரம்பித்தோம். கட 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 கடன்னு வந்து செப்டம்பர் மாதம் ஆயிடுத்து. செப்டம்பர் மாதம் வந்துடுது. இனி 2025 முடிய போகிறது. இப்படியே நாட்கள் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. நம்மளுடைய வளர்ச்சியும் அதற்கு தகுந்தாப்பில் இருக்கணும். அதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அதுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்கணும் இல்லையா? பஞ்சாங்க குறிப்புகளில் சாதகமாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். 2/9/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஆவணி மாதம் 17ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலம் இரவு 9:04 பின்பு பூராடம். இன்றைய திதி நவமி அதிகாலை 1 மணி வரை, பின்பு இன்று முழுவதும் தசமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை இரவு 9:04 வரை, பின்பு ரோகிணி. ரிஷப ராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் உள்ளது. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் யாருக்கு உகந்தது? ஆஞ்சநேயருக்கு ரொம்ப உகந்தது இல்லையா? ஆஞ்சநேயரை வேண்டி, ஆஞ்சநேயரை வணங்கி, ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணி, ஆஞ்சநேயருக்கு வெற்றலை மாலை சாத்தி இப்படி வேண்டிக்கிற வரைக்கும் எல்லா காரியங்களும் நடக்கும். அதான் ஆஞ்சநேயருடைய சிறப்பு. அதை பற்றி ஒரு கோயில், பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் பற்றி நான் சொல்கிறேன். இது ஆன்மீக தகவலை ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் ஆஞ்சநேயர் கோயில். ஒரு 3 கோயில்கள் பக்கம் ஆஞ்சநேயர் கோயில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்பு பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புது யுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசியில் இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரம் நைட்டு 1 மணி சொச்சத்துலேருந்து நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து ரோகிணி நட்சத்திரம் வரைக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்கு இருந்துட்டு இருக்கு. ரிஷபராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். அப்போது சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன பண்ணணும்? பிள்ளையாரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று, ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. கரெக்டாக பாருங்கள், நீங்கள் மூல நட்சத்திரம் வந்திருக்கு இல்லையா? மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன். செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் விரதம் இருப்பாள். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிற வழக்கங்கள் இருக்குது. செவ்வாய் ஆரோக்கியம், செவ்வாய் இடம், செவ்வாய் உத்தியோகம், செவ்வாய் ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் வேகமும் கோபமும் எல்லா விஷயத்தையும் நிர்ணயிக்கிறது இந்த செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ரொம்ப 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 முக்கியம் ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம பார்க்கறதில்ல. ஸோ அந்த செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப பலமாக இருக்கணும். அதுக்கு வந்து முருகப்பெருமான் தான். முருகா முருகான் முருகனை வேண்டிக்கும் பொழுது சாமி வந்து உங்களை காப்பாற்றுவர். ஸ்கந்தா குஹா சண்முகா வேலாயுதா தண்டாயுதபாணி, உன்னையே நம்பி இருக்கேன் நான் எப்பவுமே, வேற யாரையும் நம்பலை. உனக்கு எங்கள் ஞாபகம் இருக்கா முருகா அப்படின்னு சில பேர் ரொம்ப அன்பாக கேட்பா, ரொம்ப அன்பாக கேட்பாங்க. முருகர் சொல்கிறார், இதை கேட்கவே வேண்டாம், நீ என் சன்னிதானத்துக்கு வரணும்னு கூட இல்லை, நீ என்னை நினச்சாலே போதும், நான் இருக்கேன், ஏன் கவலை அப்படின்னு கேட்குறார். உண்மை அதுதான். ஏன்னா முருகப்பெருமானுடைய பக்திக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ஒருத்தங்க கிட்ட சொன்னாங்க, அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு வர ஒரு கல்யாண நிகழ்ச்சி போயிட்டு வெளியில் வரேன் சார், இந்த ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள், முருகா அப்படின்னு சொல்லுவீங்களே, அந்த வார்த்தை ரொம்ப அற்புதம் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி மருதமலைக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு இப்படி வெளியில் வரேன், அம்பாள்கிட்ட நின்று பிரசாதம் கொடுத்துட்டு இப்படி வெளில வரேன், இது பெரிய ஆச்சரியங்க. கோயிலுக்கு போயிருக்கேன், அங்கே கோயிலில் வந்து இருங்க அபிஷேகம் பார்த்துட்டு போகலாமேன்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம போய் எப்பவுமே அந்த காலிங் வந்து இருக்கணும், இறைவனுடைய அந்த அழைப்புதல் வந்து நமக்கு இருக்கணும். இல்லைனாலாம் நடக்காது.
இப்படி போயிருக்கேன், கொஞ்சம் அபிஷேகம் பார்த்துட்டு போங்கன்னு சொன்னான் அந்த தலைமை அர்ச்சகர். அங்கே அபிஷேகத்தை பார்க்குறதுக்கு அப்படி நிற்கிற முருகனை அபிஷேகம், அடேங்கப்பா பிரம்மாண்டமான அபிஷேகம். அந்த சுவாமிக்கு மருதாசல மூர்த்திக்கு அபிஷேகத்தை பார்க்குறேன், எல்லா அபிஷேகமும் அப்படி பார்த்து முடிஞ்சு சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. அலங்காரம் முடிச்சுட்டு இந்த சாமிக்கு தீபாராதனை, ஓதுவர் பிரமாதமாக பாடுறார், பிரமாதமாக பாடுறார். ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த ஓதுவர் வந்து கண்டிப்பாக ஒரு நிகழ்ச்சியே நடத்தணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பிரமாதமாக அந்த ஓதுவர் வந்து மருதமலை முருகன் கோயிலில் ரொம்ப சிறப்பாக பாடுறார். அப்படி பாடி முடிச்சுட்டு அப்படியே அந்த சாமிகிட்ட பிரசாதம் வாங்கி விபூதியை வச்சுட்டு வரேன். கையில் பிரசாதத்தை கொடுத்து 4 பேருக்கு கொடுங்கிற எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். அர்த்தராம பூஜை. அங்கே கோயிலுக்கு வரவர் சொல்கிறார், உங்கள் நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன் சார், நீங்கள் சொல்லுவீங்க ஒரு வார்த்தை, அந்த முருகா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அப்படியே உணர்ச்சி பொங்க இருக்கும் சார், உண்மையாகவே ஒரு பெரிய சந்தோஷம். எப்படி சார் இப்படி முருகனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பக்தி இருந்தால் போதும், எல்லா விஷயத்திலும் நான் இருக்கேன்னு சொல்லுவார். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது, விரதம் இருக்கிறவாளுக்கு ரொம்ப விசேஷமான நாளும் கூட. சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் சொல்லிகிட்டே போகிறேன். இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு அப்பாடா இன்னைக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சது, இதே ஒரு பெரிய சந்தோஷம். நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். இது பேசினா தப்போ, நின்னா தப்போ, உட்காந்தா தப்போ, எதையாவது ஒன்று பயந்துட்டே இருந்தேன். கொஞ்சம் பரவாயில்ல சார், இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துன்னு இருக்கேன். இருப்பினும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் குடும்பத்தில் ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை கன்வே பண்ணுறது தப்பு. இது அவள் என்ன நினைக்கிறா அப்படின்னு அந்த சூழ்நிலை பார்த்து பொறுத்து நினைத்து அதுக்கு தகுந்தாப்புல அந்த காரியத்தை செய்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுட்டு இருக்கவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தமான கம்ப்யூட்டர், லேப்டாப், செல்ஃபோன் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியது. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், அதே சமயத்தில் பூக்கடை, மாலை கடை, துணிக்கடை வச்சுட்டு இருக்கிறா, மிகப்பெரிய ஃபேக்ட்ரி நடத்திட்டு இருக்கிறா. திருப்பூர்லலாம் பெரிய ஃபேக்ட்ரி, சூரத்துக்கு போய் அந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோம் ப்ராடக்ட், ஹோம் டெக்கரேட்டிங் பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள் பூர்வீக சொத்து, சொந்த பந்தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இடர்பாடுகள், இவா ஏன் நம்மளை இப்படி பேசுகிறா, அவா ஏன் பேசுகிறா, தயவு செய்து மற்றவங்க என்ன பேசினாலும் காதிலேயே வாங்கிக்காதீங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இனிமேல் என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய ஃபஸ்ட்டு சர்க்கிள் யார், அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சரியாயிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. கிருத்திகை, ரோகிணி, நான் ஏற்கனவே சொன்ன ஆஞ்சநேயர் பிள்ளையாரை வேண்டிக்கோங்க, நல்ல பலன்கள். மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் வேண்டாம், இரவு நேர பிரயாணம் வேண்டாம்.
அவசியம் அனாவசியம் இல்லாமல் ஒரு சில காரியத்தை செயல்படுத்துறது நல்லது. சாகசம் பண்ணப்படாது, வெயிட்டான பொருட்களை தூக்கப்படாது, முடியாத காரியத்தை பண்ணப்படாது, புது காரியங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா புது ஐடியாஸ் இருந்ததுன்னா அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. 2-3 நாட்கள் கழித்து அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் மற்றவர்களை பற்றி குறை சொல்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களே, ஒரு காரியத்தில் வந்து நம்ம ரொம்ப ஈடுபட்டுட்டோம்னா அந்த காரியத்தில் ஜெயிச்சாகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன் வந்தாலும் அதுக்கப்புறம் ஒற்றுமையாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டு தானே, அவர் சொன்னது கரெக்டு தானே, அவர் சொன்னது கரெக்டு தானே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கோம், பிளேபேக் சிங்கராக இருந்துருக்கோம், இசை அமைப்பாளராக இருந்துருக்கோம், கொரியோகிராஃபராக இருந்துருக்கோம், ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துருக்கிறவங்க, சினிமாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்து கொண்டிருக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, ஏதேனும் புதுசாக ஏதேனும் வாங்குறது, ஏதேனும் கிஃப்ட் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிறருக்காக டயத்தை ஒதுக்குவீங்க. பிறருக்கான ஸ்கெட்யூலுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய நேரத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான இருக்கும். கொஞ்சம் அப்படியே இன்றைக்கி படபடபடபடன்னு இருப்பீங்க. ஏன்னா மற்றவர்களுடைய காரியத்துக்காக நீங்கள் செயல்படும் போது அந்த ஆர்வம் இன்றைக்கு தினத்தில் இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களே, நல்லது நடக்குங்க. பல பேர் பல விதத்தில் கிண்டல் கேலியெல்லாம் பண்ணுவா. ஜெயிச்சிருவேன் பாரு, ஒரு நாள் நான் வந்து ஜெயிக்காமல் இருக்கவே மாட்டேன். பல பேர் பல விஷயத்தை சொல்லுவாங்க. என் அப்பன் கடவுள் இருக்கார், நான் கவலையே பட வேண்டான்ற ஒரு எண்ணத்தில் ஜெயிப்பீங்க. அதே சமயத்தில் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இத்தனை நாள் இருந்தது வேறு, இனிமேல் நீங்கள் இருக்க போகிறது வேறு. ஏன்னா உங்களுடைய அனுபவம் ஒரு பெரும் அனுபவமாக மாறிவிடும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வேலைவாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. தெரியாத நபர்கிட்ட பேசுறது, அவர்கிட்ட பணத்தை பற்றி பகிர்ந்துக்கிறது, வேலையை பற்றி பகிர்ந்துக்கிறது, இல்லாத விஷயம் அவங்க கேட்காமையே எல்லாத்தையும் கட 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 கடன்னு எல்லாத்தையும் சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. கடகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நிறைய மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான நாள். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. உற்றார் உறவினர் பிரயாணம் இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்துட்டு இருக்கும். காலை உணவு, மதிய உணவு, இந்த உணவு எனக்கு சேரலை, இது மாற்றணும், இது பண்ணணும் அப்படின்னு நிறைய மாற்றங்களை பற்றி யோசிப்பீங்க. அதே சமயத்தில் வயசானவங்க பேரப்பிள்ளையை சந்தித்தா ஒரு பெரிய சந்தோஷம். மகன் மகள் அவங்கள சந்தித்தா ரொம்ப சந்தோஷம். ரொம்ப தூரமாக இருந்தால் அவளை போய் பார்த்துன்னு வர்றது, அதே மாதிரி விசிட் பண்ணுறது, எதைனும் வாங்கிட்டு போகிறது, ரொம்ப அவள் சொல்லக்கூடிய விஷயம் ஆக்ஷன் காமிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, அட்டா அப்படின்னு ஆனந்தப்படக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி 2-3 நாள் ஃப்ரீயாக கிடச்சா தான் எங்கேயாவது இருக்க முடியும். ரொம்ப அப்படியே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மொனோட்டனஸாக அப்படியே போயிட்டே இருக்குது லைஃப். இதுதான் கொஞ்சம் அப்படி மன திருப்தியாக இருக்குங்கிற மாதிரி சந்தோஷப்படுவேன். கிளைமேட்டை நினச்சா ஆனந்தப்படுவேன். இன்றைய தினத்தில் வருமானங்கள் கூடி வரும், மன திருப்தியும் உண்டு.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு சூரியன் வழிபாடு. நவக்கிரகத்தில் சூரிய பகவான் வழிபாடு வெற்றி வழிபாடு. கன்னிராசி என்பர்களே, உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்வா. ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டேன்னா அதை மாற்ற மாட்டேன். திருப்பி திருப்பி பேசினா பிடிக்காது. ஒரே சப்ஜெக்டை எத்தனை தடவை தான் பேசுவேன். கிளம்பிட்டேன், சும்மா கிளம்பு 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 கிளம்பு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிட போகிறேனே, அது ஏன் திருப்பி திருப்பி பேசினா எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை இருந்துருப்பேன். ஏன்னா முந்தியெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாரும் எல்லாரும் சொன்னதை ஏற்றுப்பேன். இப்போ அப்படி இல்லை, எதை ஏற்றுக்கிறது எதை வேண்டாங்கிறதெல்லாம் தெளிவாக இருப்பீங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. புதுசாக ஏதேனும் வாகனங்கள் யார் நம்மளை கிண்டல் பண்ணாலும் அதை வந்து நான் சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஒரு கம்பெனி, அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கோம், மில்லு வச்சுட்டு இருக்கோம், ரைஸ் மில் வச்சுட்டு இருக்கோம், அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பூ சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்காங்க, கம்ப்யூட்டர், டேட்டா, இது போன்ற பல விஷயங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நாள் இன்றைக்கி. ஃபினான்ஸ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர்ஷிப் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். சார் ஏமாந்துட்டேன் சார் ஒரு விஷயத்தில், யோ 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 மனசை அதை போட்டு அப்படியே அதிலேயே இருக்காதீங்க. அடுத்ததை நோக்கி உங்களுடைய பிரயாணங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நீங்கள் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், பிரயாணம் பிரயாணம் பிரயாணம். இன்றைய தினத்தில் நிறைய பிரயாணம் இருக்கும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் உதவி செய்வீங்க. நிறைய உதவிகள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள். தொழில் முறைகளில் நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி பெற்று வேணா பாருங்கள். மூத்த சகோதர சகோதரர் உங்களுக்கு உதவி செய்வா. பெரிய ஆட்கள் பழக்கமாவா எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றி பெறும். இன்றைக்கி என்னமோ எனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இல்லை எனக்கு சரியில்லை அது இதுன்னா உங்கள் தசாபுத்தியை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கூட இருக்கிறவ யாருன்னு பாருங்க, அவளுக்கு டைம் நல்லா இருக்கான்னு பாருங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய எண்ணத்தின் பிரகாரம் போனீங்கன்னா அந்த காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பேச்சு ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக இருக்கும். முந்தி மாதிரி இருக்காது. முகம் தெளிவாக இருந்துட்டு இருக்கும். நமக்குன்னு என்ன வேணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஒரு காயை நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக பார்ப்பீங்க. எனக்காக வாழ்ந்தது இல்லை சார், நாளைக்கு குழந்தைகள் இருக்குது, குடும்பம் இருக்குது, இதை பற்றி யோசிக்கணும் இல்லையா? சில பேர் அதை யோசிக்கிறதே கிடையாது. அதனால் இன்றைக்கி விற்கப்படாது. இதை வந்து சேர்த்து வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதாவது சிறுக சிறுக சேமித்தாலும் பின்னாடி பெருக வாழ வேண்டும். நம்ம என்னமோ அப்படியே வாழ்ந்துட்டு இன்றைக்கி நன்னா இருந்தும் போகும் அப்படின்னு நினைக்கப்படாது. சேர்த்து வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்துட்டு இருப்பீங்க. முயற்சி விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடாது. ஃப்ரேம் கடை வச்சுன்னு இருக்கிறவங்க, அதே மாதிரி தாஞ்சூர் பெயிண்டிங்கெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான விஷயங்கள்லாம் வரும். இன்றைய தினத்தில் குழப்பம் இருந்ததெல்லாம் சரியாயிடும். பார்ப்போம் ஒரு கை நம்ம வந்து விட்டு கொடுக்கப்படாது, நம்ம வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு குடும்பத்தை அப்படியே கண்ணாக பார்த்து அதை பார்த்து அவர்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் புது ஐடியாஸ் எல்லாம் க்ரியேட்டாக அதை எடுத்து செயல்படுத்துவீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு ஆஃபீஸ் வச்சுன்னு இருக்கே, அந்த ஆஃபீஸை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்ப்பீங்க. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடுங்க. தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் வந்துடுறது. பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பிரயாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. யதார்த்தமான பிரயாணங்கள் ஆகாது. சில நேரங்கள் பார்த்துட்டேன்னா நம்ம மற்றவங்க சொல்கிறதுக்காக கேட்டுருப்போம், அப்படி கிடையாது. அவங்க கூட டயத்தை ஸ்பெண்ட் பண்ணால் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஏதாவது நீங்கள் லேர்ன் பண்ணுறல கற்றுக்கல ஒன்றும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்பாக போகிறல அந்த டே வந்து லாஸ் பண்ணிடுறது. அதனால் டேயை ரொம்ப பிரயோஜனமாக படுத்துங்க. ஐடியா சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக அதை பயன்படுத்திக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம் தூர பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. இன்றைக்கி என்ன சில பேர் பார்த்துட்டுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாள், சில பேர் ரொம்ப அப்படியே டல்லாக இருப்பாள். டிபெண்ட்ஸ் your horoscope, அது வந்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். ஸோ அதனால் பெருசாக எதையுமே எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தில் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். இன்றைய தினத்தில் பொருட்கள் தங்கம் வெள்ளி உங்களுடைய பொருட்களில் கவனமாக இருக்கும். காசு அப்படியே வச்சு துணி துவைச்சிடுவா சில பேர். பார்த்தோன்னா மிஷினில் போட்டு 4 வாஷ் பண்ணி அப்படியே அந்த 500 ரூபா நோட்டு சுருங்கி போயிருக்கும். இது 500 ரூபாவா 10 ரூபாவான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். யார் இது பண்ணது அப்படின்னு சத்தம் போடுவேன். நான் இல்லை, நீங்கள் பார்த்து எடுத்து வைக்க வேண்டியதானே. சின்ன சின்ன விஷயம் இப்படியெல்லாம் வரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும் இன்றைய தினத்தில். வேணால் பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் விரயங்கள் இருக்கே சார், எப்படி சார்? விரயம் வந்து எப்போவுமே சில ஞாபக மறதியும் விரயங்களும் நல்லதுதான் சொல்லுவாள். அப்படி போக போக திருப்பி வந்துடும். இன்றைக்கி தான தர்மங்கள் பண்ணுங்கள். அரிசி, உணவு ஏதேனும் உங்களால் முடிஞ்சு தானம் பண்ணுங்கள். ஒரு மன திருப்தி வரும் பாருங்க, ஒரு பெரிய சந்தோஷம் வரும் பாருங்க. ஏதோ ஒரு பெரிய சாதித்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அவங்க வாங்கி அந்த முக சந்தோஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ திருப்தி இருக்கும். யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதுமாதிரி ஃபர்னிச்சர் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடிய தினம். இன்றைக்கி நிறைய ஒரு சில காரியங்கள்லாம் எடுத்து மனசில் வச்சுட்டு இருப்பேன். ஆனால் பிரயாணம் மட்டும் அவசியமா அனாவசியமானு பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா அதனால் லாஸ் ஆகப்படாது, வேற ஒன்றும் இல்லை. வெளிநாடு வெளியூர் சம்மந்தமான விஷயங்களை எடுத்து பண்ணலாம், உங்களுக்கு சாதகமாக வரும். ஆன்லைன் சில ட்ரேடிங், அதே மாதிரி ஆன்லைனில் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி இவ்வளோ பணம் கட்டணும், அதிலெல்லாம் ஏமாந்துடாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி தான். உங்களுக்கு மன திருப்தி தரும் வழிபாடு.
கும்பராசி நேயர்களுக்கு நல்ல நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிச்சிடு சாணக்கியமாக. அதே மாதிரி ஒரு விஷயத்தில் ரொம்ப சாதுரியமாக அந்த காரியத்தை வெற்றி பெற்றுவீங்க. முடியலன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேல, அதில் ஏதாவது ஒரு ஐடியா கிடியா பண்ணி அதில் ஜெயிக்காமல் விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் ஒரு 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 வைராக்கியமாக இதை எடுத்துகிட்டு செயல்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களது நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு பெரிய சந்தோஷம் இன்றைய தினத்தில். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை சார், ரொம்ப என்னமோ டல்லாக இருந்துட்டு இருக்குன்னா ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். கூட இருக்கிறவாளுடைய ஜாதகத்தையும் முதல்ல செக் பண்ணிக்கணும் இன்றைய தினத்தில். இன்றைய தினம் உங்களுக்கு நன்னா இருக்குது, கவலைப்பட வேண்டாம். விற்காத பொருள் விற்கும், வாங்கணுங்கிற பொருள் வாங்குவீங்க, கனவுகள் பலிதமாகும், நினைச்ச காரியம் நன்மையே நடத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரும். கணவன் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. பிள்ளையார் வழிபாடு வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். இன்றைய தினத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நடக்கலையே அது நடக்கலையேன்னு வருத்தப்பட்ட வாழ்க்கை அதெல்லாம் இல்லை, காரியம் சக்ஸஸ் ஆகிடும். சிலது தடங்கள் ஆனால் கூட பின்னாடி அந்த காரியம் வெற்றி பெற்றுவிடும். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி இந்த தினத்தில் பெருமை சேர்க்கக்கூடிய நாள். 4 பேருக்கு முன்னாடி சொல்லும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷப்படுவீர்கள். நம்மளை பற்றி பாராட்டுறாளேன்ற ஒரு பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் கல்யாணம் மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க, வாடகைக்கு வீடு விட்டுருக்கிறவங்க, லேண்ட்லார்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷங்கள் கூடி வரும் இன்றைய தினம். உங்களை பார்த்து நீங்களே பெருமைப்பட்டுப்பீர்கள், சந்தோஷப்படுவீர்கள் இன்றைய தினம். மீனராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன் ஆஞ்சநேயர் கோயில், 3 ஆஞ்சநேயர் கோயில் சொல்லியிருந்தேன். கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய கார்த்த வீர ஆஞ்சநேயர், காட்டு ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான ஆஞ்சநேயர் கிருஷ்ணகிரியில் இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் நீங்கள் போய் கேட்டுட்டு போனோம். அங்கே வந்து தேங்காய் கட்டி வைப்பா, ரொம்ப சிறப்பு. கல்யாணத்துக்காகவா, இடத்திற்காகவா, எந்த விஷயத்துக்கானாலும் அங்கே தேங்காய், மட்டை தேங்காய் கட்டி வைப்பாங்க. வளரும் நந்தி அந்த கோயிலில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயில் அந்த கோயில். அந்த ஆஞ்சநேயரை போய் வேண்டினெல்லாம் நினச்ச காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். எவ்வளோ பெரிய போராட்டத்திலேருந்தால் அந்த போராட்டம் காணாமல் போகிற ஒரு பொருள் திருப்பி கிடச்சிடும். அதுக்கப்புறம் அந்த காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேங்காவை எடுத்து அதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்துருவோம். அந்த தேங்காவை எடுத்து அதை சுவாமிக்கு பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷம். அதே போன்று ரெண்டாவது கோவை மாவட்டத்தில் பீலமேட்டில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். ரொம்ப அற்புதமான ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் அலங்காரம் பிரமாதமாக பண்ணுவா அந்த கோயிலில். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் போகிற எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் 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 தான். வெற்றி வெற்றி வெற்றி, ரொம்ப அற்புதமான வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது ஆஞ்சநேயர் ரொம்ப முக்கியமான ஆஞ்சநேயர் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் நம்ம வந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த தூணில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அடேங்கப்பா, அந்த ஆஞ்சநேயருக்கு எவ்வளோ பெரிய சக்தி. என்கிட்ட அங்கே கோயிலில் இருக்கிறவர் சொன்னார், சார் எனக்கு பல விஷயம் ஜெயிச்சது இந்த ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டி தான். அந்த தூணில் இருக்கிற ஆஞ்சநேயர் பிரமாதமான ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டால் போகிறோம், எல்லா காரியங்களும் வெற்றி வெற்றி வெற்றி. இன்னும் ஒரே ஒரு கோயில், 3 கோயில் சொன்னேன்னு சொன்னால் 4வது கோயில் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயிலில் சுவாமியை வழிபட்டு வந்துட்டதுக்கப்புறம் நேராக நரசிம்மர், வா என்று அழைக்கக்கூடிய அற்புதமான நரசிம்மர், நரசிம்மருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் தூணில் இருப்பார். ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர். இந்த மாதிரி இந்த 4 ஆஞ்சநேயர் இன்னும் நிறையா இருக்குது. அசோக் பில்லரில் ஒரு ஆஞ்சநேயர், நங்கநல்லூரில் ஆஞ்சநேயர், நாமக்கல்லில் ஆஞ்சநேயர், பல்வேறு விதமான ஆஞ்சநேயர் வழிபாடு இருந்துருக்கு. தாராபுரத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, பல்வேறு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. நீ அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் இதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.